அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலினை தூண்டும் உணவுகள், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது சர்க்கரையின் அளவு அதிகமாகும்போது அதனை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகள். இந்த இன்சுலினை அதிகரிக்க செய்யும்போது சர்க்கரையின் அளவு குறையும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்சுலினை தட்டுப்பாடு, இன்சுலின் தட்டுப்பாடு என்பது டைப் டூ நீரிழிவு நோயாளிகளுக்கு அறிகுறியாகும். அதாவது உங்கள் உடல் இன்சுலின் என்னும் ஹார்மோனை உற்பத்தி செய்வதை தடை செய்யும். இந்த இன்சுலின் உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய குளுக்கோஸை உடல் செல்களுக்கு ஆற்றலாக மாற்ற உதவுகிறது. அப்படி இன்சுலின் பற்றாக்குறையால் இன்சுலின் சப்போஸ் குறைய ஆரம்பிச்சதுன்னா இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரித்து நீரிழிவு நோயை உண்டாக்குகிறது. சரிங்களா? ஸோ இன்சுலின் அப்படிங்கிறது தான், இன்சுலினை வந்து உணவுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு குளுக்கோஸ், அது வந்து உடலில் உள்ள செல்களுக்கு ஆற்றலாக மாற்ற உதவுகிறது செல்களை. ஸோ அப்படி இன்சுலின் தட்டுப்பாடு ஏற்படும் போது சர்க்கரையின் அளவு அதிகரிக்கிறது, நீரிழிவு நோய் உண்டாகிறது. இந்த நீரிழிவு நோய் மட்டுமல்லாமல் உடல் பருமன், இதய பருமன் போன்ற இதய நோய் சாரி இதய நோய் போன்ற பிரச்சனைகளையும் உண்டாக்குகிறது. செயற்கை முறையில் இன்சுலின் சுரக்க மருத்துவர்கள் மாத்திரைகளை பரிந்துரைப்பார்கள். ஆனால் உணவின் மூலமும் இன்சுலினை சுரக்க வைக்கலாம். நம்ம எடுத்துக்கிற உணவு முறை தான். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது, நம்ம எடுத்துக்கிற உணவு முறை தான் வந்து சரியானதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மை காக்கும். சரிங்களா? ஸோ நீரிழிவு நோய் மட்டுமல்லாமல் உடல் பருமன், இதய நோய், மற்ற பிரச்சனைகளும் இருந்தால், இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு இன்சுலின் வந்து பாதிக்கும். அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவு முறை ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவு முறை வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. நம்ம சரியான உணவு, உண்மையிலே சத்துள்ள உணவுகளாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய உடலில் வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். அதன் மூலம் இது போன்ற பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். சரிங்களா? இப்போது இன்சுலினை அதிகரிப்பதற்கு என்னென்ன உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அவகாடோ நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் நார்ச்சத்து நிறைந்ததாக இருக்குது. இன்சுலின் தட்டுப்பாடு தட்டுப்பாட்டுக்கு சிறந்த தீர்வாக அமையும். அதே மாதிரி கேரட் கிளைசெமிக் குறியீடு கொண்டது என்பதால் இவை இரண்டையும் கலந்து சேலட் போல் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு குறையும். சரிங்களா? நீங்கள் வந்து அவகாடோ மற்றும் கேரட் இரண்டையும் சேலட் போல் மிக்ஸ் செய்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை, அதாவது சர்க்கரையின் அளவு, உங்கள் உடலில் உள்ள சர்க்கரையின் அளவு குறைவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவு முறை வந்து ஒரு காரணம். இந்த மாதிரி அவகாடோ மற்றும் கேரட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வழிவகுக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா சியா விதை. இந்த சியா விதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த விதையை எடுத்துக்கிட்டு என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்னலாம் நன்மைகள் இருக்குதுன்னு நான் ஏற்கனவே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணுறதுனால எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பட் ஆனால் போட்டிருப்பேன். சியா விதை எண்ணற்ற ஊ ஊட்டச்சத்துக்களையும் உள்ளடக்கியது. இன்சுலின் தட்டுப்பாட்டையும் சீராக்கும். இதில் அதிகமான நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் குளுக்கோஸ் அளவை குறைத்து சமன் செய்கிறது. இதை புட்டிங் போல் செய்து சாப்பிடலாம். ஆனால் சர்க்கரையை சேர்க்கக்கூடாது. செயற்கை இனிப்பு சுவை எதையும் சேர்க்கக்கூடாது. ஆர்டிஃபிஷியலான இது எதுவுமே ஆட் பண்ணாமல் நீங்கள் இந்த சியா விதையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரையின் அளவை குறைக்க செய்யும், இன்சுலினை அதிகரிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம வந்து தயிர். தயிர் வந்து உடல் ஆற்றலுக்கு சிறந்த ஒரு உணவு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆய்வுகளில் தயிரானது தயிரானது ப்ரோபயோட்டிக் உணவாக இருப்பதால் இன்சுலின் தட்டுப்பாட்டை சீராக்கி இரத்த சர்க்கரையின் அளவை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே தயிருடன் ஆளி விதை தயிருடன் ஆளி விதையை சேர்த்து சாப்பிடும்போது ஒமேகா த்ரீ ஃபேட்டி அமிலத்தை அளிக்கிறது. இதனால் இன்சுலின் தூண்டுவதில் இவை இரண்டும் முக்கியமானவை. சரிங்களா? நம்ம வந்து இன்சுலினுடைய இன்சுலின் வந்து அதிகரிக்க செய்யணும். அதற்கு தேவையான உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு ஆட்டோமேட்டிக்காக குறையும். சரிங்களா? நம்ம எந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையின் அளவு குறையும். ஸோ நீங்கள் தயிர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தயிர் உண்மையிலே ரொம்ப நல்லது. அந்த தயிருடன் ஆளிவிதையும் சேர்த்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது இரண்டுமே வந்து ஒரு சிறந்த கலவை. இது இரண்டுமே வந்து இன்சுலினை தூண்டுவதில் முக்கிய பங்காற்றுகிறது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த தயிருடன் ஆளிவிதையும் சேர்த்து உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா முளை கட்டிய பயிர் வகைகளை எடுத்துக்கலாம். இப்போ நிறைய மார்னிங் பார்த்திங்கன்னா இப்போ நான் இருக்கிற ஏரியாவிலேயே நியர்பை ஸ்கூல் கிரவுண்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய பயிரெலாம் கிடைக்கிது. மார்னிங்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் வாங்குறாங்க. முளைக்கட்டிய பயிர் வகைகளை ஊட்டச்சத்து அளவு அதிகமாக உள்ளது. இது இன்சுலின் தட்டுப்பாட்டையும் துரிதப்படுத்துகிறது. சரிங்களா? இன்சுலின் தட்டுப்பாடு நம்ம உடலில் இருக்குது அப்படின்னா இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளை நம்ம உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். காலையில் சாப்பிட்லாம், ஒன்றும் பாதிப்பு கிடையாது. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு இன்சுலின் அளவை அதிகரிக்க செய்யும், சர்க்கரையின் அளவு குறைக்க செய்யும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா தேங்காய் துண்டு. நம்ம தேங்காய் பால் அதிகமாக சாப்பிட்றோமான்னு தெரியாது. தேங்காய் தண்ணீர், இளநீர் வந்து நிறைய பேர் குடிப்பாங்க, அது வேணால் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் தேங்காய் துண்டு, தேங்காயை வந்து ஒரு ஸ்மால் ஸ்மாலாக ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம். நார்ச்சத்து நிறைந்தது, கார்போஹைட்ரேட் ரொம்ப குறைவாக இருக்கிற இருக்கும். அதோடு நிறைவுற்ற கொழுப்புகளை கொண்டுள்ளது. எனவே தேங்காய் துண்டு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க, டெய்லி ஒரு ஸ்மால் ஸ்மால் பீஸ் ரெண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரையின் அளவை சீராக்குவதற்கு, அதாவது சர்க்கரையின் அளவை சமன் செய்வதற்கு, குறைப்பதற்கு இந்த தேங்காய் வந்து பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா பாகற்காய். பாகற்காய் வந்து இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவு உதவக்கூடியது. சரிங்களா? அதாவது இன்சுலின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு உதவுகிறது. தினசரி காலையில் வெறும் வயிற்றில் பாகற்காய் சாறு அருந்து வர சர்க்கரை நோய் கட்டுப்படும். கீரையை விட அதிக அளவு கால்சியமும் இரும்பு சத்தும் பீட்டா கரோட்டினும் உள்ளன. சரிங்களா? பாகற்காய் சாறு காலையில் எழுந்தவுடன் நீங்கள் படத்தில் பார்த்துருக்கலாம், உள்ளத்தை அளித்த படத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் பாக பாவக்காய் ஜூஸ் குடிக்கணும்னு சொல்லி திரு ஜெயகணேஷ் அவர்கள் வந்து தருவார். நடிகர் கார்த்திக் சார் வந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டு குடிக்கிற மாதிரி குடிப்பார். பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் காலையில் வந்து பாகற்காய் சாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீரையை விட அதிக அளவு கால்சியம், இரும்பு சத்து மற்றும் பீட்டா கரோட்டின் மூணுமே இருக்குது. ஸோ இத்தனை சத்துக்கள் இருக்கனால நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இது இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நார் சத்து நிறைந்தது வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு வந்து தந்தோம்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே வெண்டைக்காய் தான் இன்சுலின் உற்பத்தியும் அதிகரிக்க செய்யுது. நீங்கள் இந்த அதாவது நம்ம எடுத்துக்கிற எல்லா காய்கறிகளுமே சத்துக்கள் நிறைந்தவை தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஆனால் நம்ம சில வகை காய்கறிகளில் இந்த இன்சுலினை வந்து அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் இந்த வெண்டைக்காய் ஒன்று. இந்த வெண்டைக்காயை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்த சர்க்கரையின் அளவை திறமையாக, அதாவது கட்டுப்படுத்துவதற்கு உதவுகிறது. அதில் நீங்கள் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். லவங்கப்பட்டையும் வந்து ஒரு நல்ல ஒரு மருந்துன்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது நீங்கள் தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தயிர் மீது தூவி அல்லது சிறிது வெந்நீரில் இந்த மசாலா குச்சி காய்ச்சி நாள் முழுவதும் பருகினால் ஆரோக்கியம் அதிகரிக்க செய்யும் மற்றும் சர்க்கரை அளவை குறைக்க செய்யும். அதற்கு வந்து இந்த லவங்கப்பட்டை வந்து பயன்படுகிறது. சரிங்களா? நீங்கள் லவங்கப்பட்டை வந்து ஒரு இன்சுலினை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெந்தய விதைகள். ஸோ வெந்தய விதைகளும் வந்து இரத்த சர்க்கரை அளவை கம்மி செய்யும், இன்சுலின் உணர்வுத்திறனை மேம்படுத்துவதற்கு உதவுகின்றன. ஸோ வெந்தயம் வந்து இரவு நீ இரவு வந்து தண்ணீரில் ஊற வைத்து காலையில் சாப்பிடலாம், அல்லது வெந்தய இலைகளை சமையலில் பயன்படுத்தலாம். ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் வெந்தய இலை, வெந்தயம்னா வெந்தயக்கீரை, சரிங்களா? வெந்தயக்கீரை வந்து கிடைப்பது ரொம்ப அரிதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா நாளும் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஏதோ ஒரு டைம் தான் கிடைக்கும், உங்களுக்கு எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. ஸோ அது கிடைச்சதுன்னா உங்களுக்கு ரொம்ப பயன்படும். நெக்ஸ்ட் வந்து மஞ்சளில் வந்து எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதுவும் வந்து இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதற்கு மிகவும் பயன்படுகிறது. அதனால் மஞ்சளையும் அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? இதையும் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சில லிஸ்ட்டு சொல்கிறேன், இதுவும் நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கலாம். கடுகு கீரை, பெர்ரி பழம், ஓட்ஸ், காளான்கள், தேங்காய், செர்ரிஸ், ஆப்பிள், பட்டாணி, முழு கோதுமை ரொட்டி, வேர்க்கடலை, பச்சை பீன்ஸ், பேரிக்காய், ஆரஞ்சு, மீன், பார்லி, பாஸ்தா, முந்திரி, பருப்பு வகைகள், இதெல்லாமே வந்து இன்சுலினை உற் உற்பத்தி செய்யக்கூடிய, இன்சுலினை தூண்டக்கூடிய உணவுகள், உணவு வகைகள். சரிங்களா? இப்போ மீன் அப்படின்னா மீனில் எந்த மீன் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எல்லா விதமான மீனும் எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? இதில் எந்த மீன், பீன்ஸ் எடுத்துக்கலாம், பட்டாணி இந்த போன்ற எடுத்துக்கலாம், பெர்ரி, கடுகு கீரை, ஆப்பிள் இது போன்றதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஸோ உங்களுக்கு சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு டாக்டர்ஸ்கிட்ட, உங்களுடைய மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை பெற்றுருங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் எது இதெல்லாம் எடுத்துக்கலாம், இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, இல்லை எல்லாமே எடுத்துக்கலாமா, எவ்வளோ எடுத்துக்கணும், வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை மூன்று முறை எடுத்துக்கலாமா, இதெல்லாமே உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். எதையுமே வந்து நீங்கள் ஏற்கனவே ஒரு மெடிக்கல் ஃபாலோஅப்ஸில் இருப்பீங்க, டேப்லெட் அதிகமாக யூஸ் பண்ணிட்டே இருப்பீங்க ரெகுலராக. அப்படி இருக்கிறீங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தோன்னே நான் நாளையிலேருந்து மாறணும்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து எடு எடுத்தோன்னே எல்லாத்தையும் உணவில் எடுத்துக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து சில சஜஷன் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன்படி தான் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிட்டு இந்த போன்ற உணவெல்லாம் எடுத்துக்கலாமா, எப்போல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக சர்க்கரை அளவை நம்மால் குறைக்க முடியும். சரிங்களா? குறைக்க முடியும், சந்தோஷமாக இருக்கவும் முடியும். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.